Hallelujah, praise the Lord. மீண்டுமாக இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நிச்சயமாகவே ஒவ்வொரு நாளும் நம்மை நேசித்து பாதுகாத்து வழிநடத்தி வருகிறார். உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் தமது வார்த்தையை அனுப்பி உங்களை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட தேவனுடைய வார்த்தை நமக்கு நேராய் கடந்து வருகிறது. ஒவ்வொரு வார்த்தையிலும் உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துகிறார். உங்களை மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்தை, பிள்ளைகளை, உங்களுக்கு உண்டான சகலத்திலும் அவருடைய வார்த்தையின் வல்லமை ஆசீர்வாதம் நிச்சயமாய் வந்து சேரும். இன்றைக்கும் உங்களோடு பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். 130ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன். அல்லேலூயா. சங்கீதக்காரனுடைய வாஞ்சையை பாருங்கள், அவனுடைய தாகத்தை பாருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறான், அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறான். இன்றைக்கு காத்திருக்கிறவர்கள் நம்பிக்கையாய் இருப்பதில்லை, நம்பிக்கையாய் இருக்கிறவர்கள் காத்திருப்பதில்லை. இன்றைக்கு எல்லா காரியத்திலும் இவ்வளோ காலம் எதுக்கு காத்திருக்கணும், இன்னும் காத்திருக்கணுமா, இவ்வளவு காத்திருக்கிறது பத்தாதா, காத்திருந்தெல்லாம் என்ன பிரயோஜனமாச்சு, இப்படி பல சந்தேகங்கள் குழப்பங்களோடு கூட நாம் ஓடிக்கொண்டிருக்கலாம். உங்களுடைய வார்த்தையில, உங்களுடைய வாயின் வார்த்தையிலேயே நம்பிக்கையற்ற சில வார்த்தைகள் பேசி கொண்டிருக்கலாம். இத்தனை காத்திருந்த ஆண்டவர் ஒன்றும் செய்யலை, ஆண்டவரையே நான் இவ்வளோ நம்பியிருந்தேன், ஒன்றுமே நான் பெற்றுக்கொள்ளலை, இப்படி நம்பிக்கை இழந்த சூழ்நிலை இருக்கலாம். ஆனாலும் பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையை நம்பி அவருடைய வார்த்தையை படி செய்த அநேகரை கர்த்தர் வேதத்திலே ஆசீர்வதித்திருக்கிறார். லூக்கா 5ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்திலே சீமோன் வெறுமையான படகோடு அவன் காத்திருக்கிறான். ராம் முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் இல்லாத நிலைமையிலே தான் கர்த்தர் அவனுக்கு வார்த்தையை சொல்லுகிறார். ஆழத்திலே தள்ளிக்கொண்டு போய் வலையை போடுங்கள் என்று சொல்லி அந்த வார்த்தையை அவன் நம்பினான். அந்த வார்த்தையின்படி செய்ய ஆரம்பித்தான். அத்தனை ராம் முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் இல்லாத சூழ்நிலை அவனை நிச்சயமாகவே சோர்வடைய பண்ணியிருக்கும். இன்றைக்கு கூட உங்கள் வாழ்க்கையில பலவிதமான பிரயாசங்கள் விருதாவாய் ஒன்றுமில்லாமல் கஷ்டப்பட்டு எவ்வளவோ முயற்சி எடுத்து போராடி கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போயிருக்கலாம். வந்து சேர வேண்டிய பணம் வராமல் இருக்கலாம். இவ்வளோ நான் செஞ்சு வேலை செஞ்சு எனக்கு சரியான பணம் சம்பளம் கிடைக்கல அப்படின்றதெல்லாம் சில வேதனையாக இருக்கலாம். அல்லது உங்கள் பிள்ளைகளுக்காக பிரயாசப்பட்டு குடும்பத்துக்காக பிரயாசப்பட்டு எல்லாமே கடைசியில் நிற்கதியாக போயிருக்கலாம், ஒன்றும் இல்லாமல் போயிருக்கலாம். அதே போல் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இத்தனை நாட்கள் காத்திருந்து ஜெபித்து உபவாசித்து இதுவரைக்கும் கூட எதுவுமே செயல்படாமல் அப்படியே ஸ்தம்பிச்சிருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. வார்த்தையின்படி வலையை போட்ட மனுஷனுக்கு தான் காலியான படகு 2 படகை நிரப்பத்தக்கதான மாற்றங்களை பெற்றது. ஒன்றுமே இல்லாத ஒன்றும் பெற்றிராத வலைதான் திரளான வலை கிழியத்தக்கதான மீன்களை அது கொண்டது. இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை நிரப்பப் போகிறார். உங்கள் வாழ்க்கையில மேன்மை கொண்டு வரப்போகிறார், விடுதலை கொண்டு வரப்போகிறார். நீங்கள் காத்திருக்கிறதற்கு ஏற்ற பிரதிபலனை பெற்றுக்கொள்ளும்படி செய்ய போகிறார். அல்லேலூயா. காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. காத்திருக்கிறவர்களுக்கு புதுபலன் உண்டு. காத்திருக்கிறவர்கள் நிச்சயம் ஆஸ்வதிக்கப்படுவார்கள். இப்பொழுது நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, உமது வார்த்தையை நம்பியிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். இந்த காலை வேளையில ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி காத்திருக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போவதில்லை. காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் புதுபலனை கொடுக்கிறீர். ஆண்டவரே, கர்த்தருக்கு ஆண்டவரே காத்திருக்கிறவர்களோ ஆண்டவரே அவர்களுக்கு எல்லாவற்றிலும் நீர் தாமே வேண்டியதை கொடுக்கிறீர். எல்லாவற்றிலும் இந்த காலை வேளையில ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உம் வார்த்தை நம்பி இருக்கட்டும். ஒவ்வொரு காரியத்திலும் நீர் சொன்ன வார்த்தை தீர்க்க தரிசனங்களை நம்பியிருக்கட்டும். நீ உம்முடைய வாக்குத்தத்தங்களை நம்பியிருக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இந்த நிமிஷத்திலிருந்து எல்லா தடைகளை நீக்கி போடும். இன்னும் வந்து சேர வேண்டிய நன்மைகளுக்கு எதிராய் செயல்படுகிற சத்துருவை ஆண்டவரே நீர் தாமே அப்புறப்படுத்தும்படி ஜெபிக்கிறப்பா. வியாதிகள் சுகமடையட்டும், வேதனைகள் நீங்கட்டும், கண்ணீர் மாறட்டும், துக்கம் மாறட்டும் அப்பா. ஒவ்வொரு காலகட்டத்தினுடைய வார்த்தை நம்பி இருக்கட்டும். எல்லாருடைய வார்த்தை விட, எல்லா சூழ்நிலையை விட உம்முடைய வார்த்தை மேலானது என்பதை நம்பி அந்த வார்த்தையில் ஆவியும் ஜீவனும் இருக்கிறது என்று சொல்லி இப்பொழுது ஆண்டவரே இயேசுவின் நாமத்தில் அவர்களுக்கு அற்புதம் செய்யும். எல்லாவற்றிலும் உம்மை நம்பி இருக்கட்டும், வார்த்தை நம்பி இருக்கட்டும். ஆசீர்வதியும். தேவ கரம் ஒவ்வொருவரையும் தொட்டு விடுதலை ஆக்கட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. நிச்சயமாக உங்களுக்கு வார்த்தையை கர்த்தர் வைத்து ஆசீர்வதிக்கிறார். அவரை நம்பியிருங்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார்.